சென்னை ஏர்போர்ட்டில் பாஜ மூத்த தலைவர் தமிழிசை செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழகத்துல நேற்றைய தினம் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஏதோ பெண்கள் எல்லாரும் தமிழகத்துல எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரியும் பெண்கள் முன்னேற்றத்திற்கு முழு பொறுப்பு இவர்களே போல என்பதை பற்றி பேசி வருகிறார்கள். தமிழகத்தில் பல்லாண்டு காலமாக பெண் முன்னேற்றம் ஏற்பட்டுவிட்டது. மரியாதைக்குரிய பாரதியார் அதற்கு வித்திட்டார். மரியாதைக்குரிய எம்ஜிஆர் காமராஜர் அவர்கள் அதற்கு கல்வி கண் கொடுத்தார்கள். எல்லாம் இருக்கட்டும், ஆனால் லட்சாதிபதியாக பெண்களை ஆக்கி கொண்டிருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலத்தில். இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா லாக்பதி அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்து அவர்களை லட்சாதிபதியாகி கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே டாஸ்மாக் கொண்டு வந்து அனைத்து மகளிரும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக்கை மூடுவேன் என்று சொல்லிவிட்டு தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். எந்த வாக்குறுதியும் சரியாக நிறைவேற்றவில்லை. ஆனால் விளம்பரம் மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட ஸ்டாக் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக பிரித்தாளுகிறார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறார். ஆனால் பெண்கள் இவர்கள் வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறார். இந்த ஆட்சியில தான், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தான் இராணுவ அமைச்சர், நிதி அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாமே பெண்கள். ஏன் மாநில தலைவராக நான் பெண் இருந்தேன், அவங்க கட்சியில் ஒரு மாநில தலைவராக பெண் இருக்க வச்சிருக்காங்களா? ஆக இதை மாதிரி பேசிக்கொண்டே இருப்பதில் பல நிலை. மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நன்றாக இன்று புரிந்து வைத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. தமிழகத்தில் ஒரு மிகவும் கவலை அளிக்கக்கூடிய ஒன்று என்ன என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் பெண் குழந்தைகள் கல்வி கற்கும் இடங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை பற்றி தீவிரமாக எந்த கருத்தும் சொல்லல. அண்ணன் திருமாவளவன் இன்னைக்கு அமித்ஷா, மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை எதிர்த்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார். அது அன்னைக்கே முடிஞ்சு போச்சு கதை. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களுக்கு எவ்வளவு பெருமை சேர்த்திருக்கிறோம், காங்கிரஸ் எவ்வளவு சிறுமைப்படுத்தியது என்பதை மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனா இன்று பெண் குழந்தைகள் பாதிப்படைவதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கூட்டணி கட்சிகள் அவர்களுக்கு ஓட்டு மட்டும்தான் வேணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி அண்ணன் செல்வ பெருந்தகையை நான் கண்டிக்கிறேன். மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஆழ் மனதிலிருந்து தமிழ் மீது அன்பு கொண்டவர்கள். அதை அவரோடு பணியாற்றுகின்ற, அவர் கீழ் பணியாற்றுகின்ற எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தமிழை பற்றி சொன்னால் கூட அது நாடகம் என்று சொல்லும் அளவிற்கு தரம் தாழ்ந்து போய்விட்டீர்களே என்பதுதான் கவலை. அதே மாதிரி என்மை கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி அண்ணன் ஸ்டாலின் மத்திய அரசு இப்போ இன்னைக்கு தங்கம் தென்னரசு போய் நிதி அமைச்சரை பார்க்குறாங்க, நன்றி சொல்கிறாங்க. மற்ற அமைச்சர்களும் மத்திய அமைச்சர்களை போய் பார்க்கிறார்கள். ஆனால் ஒத்துழைப்பு தரவில்லை, ஒத்துழைப்பு தரவில்லை, ஒத்துழைப்பு தூக்கத்தில் இருந்தால் கூட அப்படியே சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இந்த மெட்ரோ ரயில் திட்டமாக இருக்கட்டும், நான் கேட்குறேன், என்ன திட்டத்திற்கு நிதி கொடுத்தார்களோ அந்த திட்டத்தை சரியாக பயன்படுத்தவில்லை. நாலாயிரம் கோடி நீங்க மழைநீர் கால்வாய் திட்டத்திற்கு என்ன செய்தீர்கள் கிடையாது. அதே மாதிரி நீங்க சிஏஜி அறிக்கையை நீங்க பார்த்தீங்கன்னா பல துறைகளில் பணம் குறிப்பாக கரோனா போன்றவற்றில் கூட செலவு செய்யாமல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. அப்புறம் நிதி நிதின்னு சொன்னா எல்லாம் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கான துறைக்கான நிதி செலவிடப்படவில்லை. இதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. மத்திய அரசு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறது. உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒத்துழைப்பு கொடுக்காமல் சட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்கிறேன். நன்றிப்பா.